உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, PGTRB தொடர்பான ஒரு அப்டேட்டு. என்ன PGTRB தொடர்பான எதுவும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களிடத்தில் இருக்கலாம். ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் அது இன்னும் வரலைங்க. ஸோ அதை நான் உறுதியாக சொல்லிடுறேன். அதையும் தாண்டி இப்போ ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போவோம். டிஆர்பியோட ஆனுவல் பிளானர் ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்துட்டு PGTRB so இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த பிஜிடிஆர்பிக்கு போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும், நவம்பர் மாதம் எக்ஸாம் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 1915 வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளும் இது தொடர்பாக பதிவு போட்டிருக்கோம். சரி ஓகே, இப்போ என்ன ஒரு விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1915 வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அதே போல தான் வேக்கன்சி இருக்குதா, இல்லை இது வேக்கன்சி இன்னும் குறையுமா இல்லை கூடுமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இப்போ நம்ம கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு ஒரு விடயம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது PGTRB தொடர்பான விடயம் அல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த டெட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த டெட் எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற, ஏன்னா ஆனுவல் பிளான்லையும் இதை பற்றி சொல்லலையே, இது வருமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகள் பலர் இடத்திலும் இருந்து இல்லையா, அந்த கேள்விக்கான பதிலாக வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டெட்டு தேர்வு வைப்பதற்கான ஆயத்த பணி நடந்து கொண்டிருப்பதாக வந்துட்டு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நோட்டிஃபிகேஷன் இல்லைனாலும் இப்படியான ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அந்த தகவல் படி இந்த டெட்டு தேர்வு நடக்குமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பும் இருக்குது. அதனால் டெட்டு தேர்வுக்கு தயாராகக்கூடிய உறவுகளும் வந்துட்டு நீங்கள் படிக்கக்கூடியதை வந்துட்டு சுணக்கம் காட்டாமல் நீங்கள் அதற்காக முழுமையாக தயார்படுத்திக்கங்க. ஸோ அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நடக்குமா நடக்காதுங்கிறதெல்லாம் அந்த யூகத்தை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த விடயம்தான். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா, பள்ளிகளில் வந்துட்டு அட்மிஷன் அதிகரித்துள்ளது அப்படின்ட்டு நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அதற்கான ஆசிரியர்கள் அந்த தேவையும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா HM போஸ்டிங்கு, பணி மாறுதல் இதெல்லாம் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வேக்கன்சி அது வந்துட்டு ஒரு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பட்டியல் தான் அந்தந்த மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் என்ன வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பட்டியல். இது கிட்டத்தட்ட வந்துட்டு 81 பக்கம் இருக்குது இந்த பட்டியலில். ஸோ 81 பக்கம் அப்படிங்கிற போது இதில் மேத்தமேட்டிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், Tamil, English, physics, biology, botany, zoology, history, geography, political science, home science, PT, minority language, இப்படியாக அனைத்து பாடப்பிரிவுகளுக்குமான ஒரு வேக்கன்சி மாவட்ட வாரியாக எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3700 வேக்கன்சி வந்துட்டு இதில் இந்த பட்டியலில் வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய வேக்கன்சியாக இருக்குது. இப்போ 3700 வேக்கன்சி, ஆனால் வந்துட்டு ஆனுவல் பிளானரில் வந்துட்டு 1915 வேக்கன்சி அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த PGTRB notification வரும்போது இந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, இந்த கேள்விகள் இருக்குது. ஏன்னா இது அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல். இதில் வந்துட்டு இப்போ பணிமாறுதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் சரியான வேக்கன்சி என்ன அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவில் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அப்படியாக இந்த கிட்டத்தட்ட 3700 வேக்கன்சிங்கிற போது இது எந்த அளவிற்கு வந்துட்டு, ஏன்னா நானும் வந்துட்டு ஒரு 20 பக்கத்துக்கான ஒரு பட்டியல் வந்து எடுத்தேன். ஸோ அப்படி எடுக்கும்போது அதாவது மேத்தமேட்டிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வேக்கன்சி வந்துட்டு வருது. ஸோ அப்போ வேக்கன்சி இன்னும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. நான் இந்த பட்டியலை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதற்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்களா? ஏன்னா வேக்கன்சி கூடும்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ வந்து பாருங்கள், ஏன் இந்த தகவலை உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பு இப்போ வரக்கூடிய இந்த டிஆர்பி தேர்வை, இந்த PGTRB தேர்வை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அடுத்து இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதாங்க உண்மை. அந்த அளவிற்கு இப்போ வேக்கன்சி வந்துட்டு அதிகப்படியாக இருக்குது, ரிட்டையர்மெண்ட் இருக்குது. இனி வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலையில் இவ்வளவு வேக்கன்சி இருக்குன்னா அப்போ இப்போ நீங்கள் எந்த அளவிற்கு இந்த PGTRB உங்களை தயார்படுத்துறீங்களோ அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, நீங்கள் இவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க, ப்ராசஸ் எல்லாம் முடிந்து பணி நியமனம் செய்யப்படும் போது இந்த வேக்கன்சியில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த நடவடிக்கையெல்லாம் வந்துட்டு அப்பப்போ நடந்திருக்குது. ஆனால் பெரிய அளவிற்கான வேக்கன்சி உருவாகுமா அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் நமக்கு வரும்போது தான் நமக்கு தெளிவாக கிடைக்கும். ஸோ அந்த தெளிவான பிக்சருக்கு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நடக்குமா நடக்காதுங்கிறதெல்லாம் அந்த யூகத்தை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இதை மெயினாக நம்ம இன்னைக்கு சொல்ல வந்த கருத்தே வந்து இந்த PGTRB தான். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது நமக்கு தெரிந்தாலும் அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எவ்வளவு வேக்கன்சி, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு இருக்குங்கிற தகவலை வந்துட்டு உங்களுக்கு கூடிய விரைவிலே ஒரு பதிவாக உங்களுக்கு தர நம்ம தயாராக இருக்கிறோம். ஏன்னா இப்போ தான் வந்துட்டு கலந்தாய்வுலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது முழுமை அடையட்டும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கலந்தாய்வுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கான சரியான துல்லியமான ஒரு பதிவாக அந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சப்ஜெக்ட் வாரியாக எவ்வளவு வேக்கன்சிங்கிறத நம்ம சொல்ல தயாராக இருக்கின்றோம். இல்லை சப்ஜெக்ட் வாரியாக வந்துட்டு எத்தனை வேக்கன்சி இருக்குங்கிறதையாவது நம்ம சொல்ல தயாராக இருக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதற்கான பதிவு கூடிய விரைவில் உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு கிடைக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய கவனத்தை சிதற விடாது. இந்த இறுதி வாய்ப்பாக இதை நினைத்து உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை என்னுள்ளும் இருக்கின்றது. அந்த நம்பிக்கையோடு பயணிப்போம். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.